ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, இதோ திருச்செந்தூரிலிருந்து அதிர்ஷ்டவேல் அனுப்பியுள்ளேன். தொட்டுவிடு, நீ விரும்பியது நிச்சயமாக கிடைக்கும். வாழ்க்கை என்பது நெடுந்தூர பயணம். அந்த பயணம் சில இடங்களில் வழிமிக்கதாகத்தான் இருக்கும். அந்த நேரத்தில் நீ மனம் தளர்ந்து விடக்கூடாது. மனிதருடைய வாழ்க்கையில் எதெல்லாம் சேர்ந்திருக்கும்? இன்பம், துன்பம், ஏற்றம், தாழ்வு, வெற்றி, தோல்வி, இவையெல்லாம் அப்படித்தானே. ஆகவே எந்த மனிதருக்கும் போகும் பாதையில் பள்ளங்களும் குழிகளும் இல்லாமல் அந்த வாழ்க்கையை, அந்த தூரத்தை அவர்களால் நிச்சயமாக கடக்க முடியாது. எல்லா வலிகளையும் தண்டனைகளையும் ஏமாற்றங்களையும் எல்லா துன்பங்களையும் தாண்டித்தான் எல்லோருமே வாழ்க்கை என்னும் பாடத்தை கற்க முடியும். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டுவிட்டாய்தானே? நாமும் இதைத்தான் கற்றுக்கொண்டிருக்கிறோம், இனியும் இதைத்தான் கற்கப் போகிறோம். ஏனென்றால் இதுதான் உண்மையான உண்மை. அந்த நேரத்தில் மனம் தளரவே கூடாது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இவையெல்லாம் எதற்காக தெரியுமா? உன்னை பக்குவப்படுத்துவதற்காகத்தான் அந்த மாதிரியான மேடு பள்ளம் வருகிறது. சில விஷயங்களை புரிய வைக்கவே இந்த மாதிரியான நிகழ்வுகள் உனது வாழ்க்கையில் நடக்கும், கடக்கும். அந்த நேரத்தில் உன்னை நீயே வெறுத்து விடக்கூடாது. முக்கியமாக நம் வாழ்க்கையில் நம்மை நாமே நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உனக்குள் நீயே உன்னை வெறுத்து விடக்கூடாது. நம் வாழ்க்கையில் நம்மை நாமே நேசிக்க வேண்டும். ஆம், நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை, நாம் தனியாக இருக்கிறோம், கையில் வேலை இல்லை, நல்ல உறவுகள் இல்லை, நல்ல வாழ்க்கை இல்லை, இல்லை இல்லை, எந்த பக்கம் திரும்பினாலும் அடி உதை, எனக்குன்னு ஆறுதல் சொல்லவே யாருமே இல்லை என்று ஏகப்பட்ட சூழல்களில் உன்னை சுற்றி இருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, இதுதான் வாழ்க்கை. இது எல்லாமே சேர்ந்ததுதான் வாழ்க்கை. ஆகவே நாம் படக்கூடிய கஷ்டத்தை தான் இன்னொருத்தொருவரும் படுத்து இன்னொருவரும் அந்த கஷ்டத்தை அனுபவிப்பார்கள். யாரும் கஷ்டப்படாமல் வாழ்க்கையை அனுபவிக்க முடியாது. நாம் எப்போதுடா கீழே விழுவோம், நம் வீட்டில் எப்போது கெட்டது நடக்கும் என்பதையே எதிர்பார்த்து தான் அடுத்தவர்கள் காத்து கொண்டிருப்பார்கள், பார்த்து கொண்டிருப்பார்கள். கழுகு போல் நம் வீட்டையே நோட்டம் கொட்டு கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கும் அவர்களுடைய வாழ்க்கையில் இப்படி நடக்கும். அதனால் தான் சொல்கிறேன், வாழ்க்கை என்ற அத்தியாயத்தில் அனைத்தும் அனைவருக்கும் இருக்கும் என்று.
எனவேதான் மனதில் தைரியத்துடன் வரும் கஷ்ட போராட்டங்களை எதிர்த்து தகர்த்து வெளியில் வர வேண்டும். அதற்காக உடனே தலையில் கையை வைத்து ஐயோ என்று புலம்பி அழுகுதலோ புலம்புவதலோ எதுவுமே இருப்ப இருப்ப இருக்கவே கூடாது. தலையில் கை வைத்து உட்காரவே கூடாது. எழு, எழுந்து நில், தைரியமாக எழுந்து நில், துணிந்து செயல்படு. நிச்சயம் உனக்கான வெற்றி கிடைக்கும், பிரச்சனைக்குரிய தீர்வு கிடைக்கும். அதற்காக கவலைப்படக்கூடாதே. ஏனென்றால் உன் கூடவே உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் அல்லவா? உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். வேலுண்டு வினையில்லை. ஆ, அதை மனதார ஏற்றுக்கொண்டு என் நாமத்தை கூறு, முருகா முருகா என்று என் நாமத்தை கூற கூற உனக்கு பிடித்திருந்த கஷ்டகாலங்கள் எல்லாம் உன்னை விட்டு ஓடோடி விலகும். மேலும் நான் கூறுவதை எல்லாம் கேட்டு மனதை தெளிவுபடுத்தி துணிவுடன் செயல்படுத்துவதற்காகத்தான் இவை அனைத்தும் உனக்கு உரக்க கூறுகிறேன். சரியா? நான் சொல்வதெல்லாம் சரிதானே என் செல்லமே? ஆம், உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கப் போகிறது. நிச்சயமாக நல்லது நடக்கும். இது திருச்செந்தூரிலிருந்து அதிர்ஷ்டவேல் அனுப்பி உள்ளேன். அதை தொட்டுவிடு. உனக்கானது நீ விரும்பியது எல்லாம் இந்த மாதம் முடிவதற்குள் உனக்கு நல்லது நடக்கும். உன் கையில் எல்லாம் நல்லதாகத்தான் கிடைக்கும். மன ரீதியான உன் கஷ்டங்களோ, மனதை கஷ்டப்படுத்துகிற உன் பிரச்சனைகளும் எல்லாம் உன்னை விட்டு விலகப் போகிறது. இது முருகனின் அருள்வாக்கு. உன் வாழ்க்கையில என்னை மட்டும் முழுதாக நம்ப வேண்டும் முருகா என்று. எப்போதுமே நீ நன்றாக இருப்பாய். அந்த நேரத்தில் அந்த நேரத்தில் மட்டுமல்ல, உன் வாழ்க்கையே இன்பமயமாக, நல்லதொரு குடும்பமாக, பல்கலைக்கழகமாக இருப்பாய். வாழ்க்கையிலே மாற்றத்தை கொண்டு வருவதற்கான ஆரம்பமே ஏமாற்றம்தான். நீ அந்த ஏமாற்றத்தில் இருந்து பக்குவமாக வெளிவருகிறாயா? அதுதான் உனக்கு சரியான பாதையை காட்டப் போகிறது. ஆம் செல்லமே, நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஜெயித்து விடுவாய். நிச்சயமாக ஜெயிப்பாய். இது உன் முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. இனி உன் வாழ்வில் எல்லாமே ஏற்றம்தான். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்றால் உனக்கு பிடித்ததை மட்டும் செய். நீ எதை செய்ய நினைத்தாலும் முழுமையாக அதில் ஒரு மனதில் ஈடுபாடோடு செய்ய வேண்டும். நீ எந்த ஒரு காரியத்தையும் எடுத்தவுடன் அதை முழு ஈடுபாடோடு செய்துவார். அதில் உனக்கு நிச்சயமாக எந்த ஒரு தடையும் தடங்களும் எதுவும் வராது. அப்படியே வந்தாலும் அந்த தடங்களை எப்படி நீ முறியடிக்கலாம் என்று உனக்குள்ளே ஒரு நல்ல எண்ணமும் உனக்காக பளிச்சென்று தோன்றும்.
அதை அந்த கஷ்டத்திலிருந்து உடனே நிவர்த்தி அடைந்து விடுவாய். அதை எல்லாம் உனக்காக செய்து கொடுப்பது யார் தெரியுமா? உன் பக்கபலமாக இருந்து உன் முருகப்பெருமான் தான் உனக்கான கஷ்டங்களை விலக்கி அந்த நேரத்தில் உன் புத்தியை தெளிவுபடுத்தி விடுவேன். நீ கண்ட நேரத்தில் கண்டதை நினைத்து கொண்டிருக்கிறாய். அப்படி வேண்டாம் என் செல்லமே. ஆ, நல்ல உன் நல்ல எண்ணத்திற்கு நான் தரும் பரிசானது நிச்சயமாக உன் வீட்டில் நல்லது நடக்கும். இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் சொல்வதெல்லாம் உண்மைதான். அந்த தருணத்தில் என்ன சொல்கிறது என்று தெரியுமா? முருகா முருகா என்று என் நாமத்தை கூறி ஆனந்தப்படுவாய் என் செல்லமே. நீ நிச்சயமாக ஆனந்தப்படுவாய், ஆனந்தப்படப்போகிறாய். வாழ்க்கையின் அர்த்தமும் அது தருகிற வழியும் தாங்கவும் பெற்ற நீ இப்போது உனக்கானதை மட்டும் பெற்றுக்கொள்ள தகுதியாகி விட்டாய். ஆம், இதுவரை நீ ஆசைப்பட்டது கிடைக்காமல் இருந்த காலமானது எல்லாம் இறந்த காலமாக மாறப்போகிறது. இனி நிகழ்காலமானது திருப்புமுனை காலமாக மாறிவிட்டது. ஆம், உனக்கு அந்த திருப்பம் எவ்வளவு மகிழ்ச்சியை கொடுக்கப் போகின்றது என்று நம்பிக்கையோடு காத்திரு. மகிழவும் மனம் குளிரவும் உன் முருகப்பெருமான் எல்லாவற்றையும் நிவர்த்தி செய்து விடுவேன், சரி செய்து விடுவேன். இன் இன்பத்தை அனு அனுபவிக்க நீ பிறந்திருக்கிறாய். ராஜயோகத்தில் இருக்கப் போகிறாய். ஆம், உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி போற்றி போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.